இந்த மாதிரி பானிபூரியை சாப்பிட்றதுக்கு மட்டுமே இல்லாமல் பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம். பானிபூரி பார் செட்டப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து பெருசாக இடமுமே தேவைப்படாது. ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல சும்மா சின்னதாக ஒரு இடம் இருந்தாவே உங்களாலுமே பிஸ்னஸ் பண்ண முடியும். இந்த பிஸ்னஸ்லாம் யாருக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பார்ட் டைமாக தான் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா உங்களால் தாராளமாக வந்து ஈவினிங் 4 மணிலேருந்து நைட் ஒரு 8 மணி வரைக்கும் பண்ணாவே போதும். இந்த பார் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பானி ஊற்றி வச்சுக்கிறதுக்காக வந்து 5 ஜாரும், தண்ணி ஊற்றி வச்சுக்கிறதுக்காக வந்து ஒரு பெரிய ஜாருமே கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் மசாலா போட்டு வைக்கிறதுக்கு, வெங்காயம் போட்டு வைக்கிறதுக்கு, பூரி போட்டு வைக்கிறதுக்குன்னு தனித்தனி எல்லா பாத்திர செட்டப்புமே இவங்களே கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சாஸ் பாட்டிலு, மசாலா பாட்டிலு இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு செட்டாக கொடுத்துறாங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 40 பொருள் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கூடவே வரும். பானிபூரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு மேக்கிங்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு தெரில அப்படின்னாலுமே அதுக்குமே வந்து இவங்க ஐடியா கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பூரி எப்படி செய்யறது, மசாலா எப்படி செய்யறது, பானி எப்படி செய்யறது, இந்த மாதிரி எல்லா விதமான ட்ரைனிங்குமே இவங்களே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த பானிபூரி பார் செட்டப் வந்து 49,990 ரூபாயிலேருந்தே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. பை.